Hi friends, welcome to Yashika. ரீசெண்டாக நம்ம ஹீரோ வந்து ப்ளூ கலர் கோட் சூட்லாம் ஷேர் பண்ண உடனே என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தா பெண் பார்க்கிற படலம் அப்படின்னு சொல்லி அந்த லுக்கில் வந்து இருந்தார். பெண் பார்க்கறதுக்கே கோட் சூட்டில் போயிருக்காரே ஹீரோ அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அப்கமிங் பயங்கரமான நிறைய ட்ராக்ஸ் எல்லாம் இருக்குது. என்ன அது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்பீங்க. எஸ், இவங்களை வந்து நம்ம குழந்தை நட்சத்திரமாக பார்த்து ரசித்த ஒரு பர்சன் டு நியூ பிகினிங்ஸ் அப்படின்னு சொல்லி ரீசெண்டாக அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. என்ன நியூ பிகினிங் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளோட கிழக்கு வாசல் சீரியலில் பொம்மி இவங்க வந்து என்ட்ரி கொடுக்க போகிறாங்க. இவங்க பொம்மி அப்படிங்கிறது உங்களுக்கு அந்த பேர் எப்படி வந்துச்சு அப்படின்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நம்மளோட ரஜினி சாரோட மூவி சந்திரமுகியில் பொம்மி அப்படிங்கிற குட்டி பாப்பா பேரில் வந்து நடிச்சிருப்பாங்க. அதை வச்சு தான் இவங்களுக்கு பொம்மி அப்படிங்கிற நேம் வந்துச்சு. சின்ன பொண்ணாக பார்த்தவங்களா கல்யாணமாகி குழந்தையெல்லாம் பிறந்திருக்கு இவங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி பிரியங்காவும் ரீசெண்டாக அந்த சீரியலில் வந்து என்ட்ரி கொடுக்குறாங்க. ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து அந்த கோர்ட் சீக்வன்ஸ் வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. இவங்களோட கேஸில் வந்து நம்மளோட பாஞ்சாலி மேம் தான் ஆஜராகிறாங்க போல இருக்கு. ஒரு சில ஷூட்டிங் அப்டேட்ஸ் எல்லாம் வந்திருக்கு. ஆல்ரெடி வேலன் அப்படிங்கிற சீரியலில் குழந்தை நட்சத்திரமாக நடிச்சிருந்தவங்க. அதே மாதிரி செல்வி சீரியல்லையும் குழந்தை நட்சத்திரமாக நடிச்சிருக்காங்க. இப்போ கிழக்கு வாசல் நம்ம ராதிகா மேமோட சீரியலில் வந்து நடிக்கிறாங்க. தாயம்மா சீரியல்லையும் ரீசெண்டாக என்ட்ரி கொடுத்துருந்துருக்காங்க இவங்க. நம்மளோட ராதிகா மேம் சீரியல்லாம் வந்து இவங்களோட என்ட்ரி இருக்குது. கரண்ட்டாக இப்போது கிழக்கு வாசல்லையும் என்ட்ரி கொடுக்க போகிறாங்க. ராதிகா மேமும் என்ட்ரி கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக கிழக்கு வாசல் வந்து கொஞ்சம் டிஆர்பி நல்லா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். ரீசெண்டாக நம்ம வெங்கட், ஐஷு அவங்க எல்லாருமே வந்து அர்ஜுன் அவங்க எல்லாருமே வந்து நம்ம சந்திரசேகர் சாரோட வீட்டுக்கு வந்து போயிருக்காங்க. அவங்களையும் அவங்க ஒய்ஃபையும் மீட் பண்ணி பேசியிருக்காங்க. விஜய் சார் மட்டும்தான் மிஸ்ஸிங், அவரை பார்க்கல விஜய் அண்ணா அப்படின்னு சொல்லி நம்ம வெங்கட் வந்து ஷேர் பண்ணியிருந்தாரு அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில். கிழக்கு வாசல் அப்கமிங் ஹை வோல்டேஜான ஒரு ட்ராக் வரப்போகுது. பாப்போம், வெயிட் பண்ணி நல்ல ஒரு டிஆர்பி இன்க்ரீஸ் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கருத்து.